சினிமாவில் ஒரு திரைப்படத்தை ஒரு இயக்குனர் எடுத்து முடிக்கிறது ரொம்பவே கஷ்டமான ஒரு விஷயம்தான். ஏன்னா அதுக்குள்ள பல பிரச்சனைகளை சந்திச்சுட்டு வராங்க இயக்குனர்கள். அதே போல் ஒரு நடிகர் நடிகைகள் அவங்க கொடுத்த டைம்குள்ளே முடிக்கணும். அப்படி ஒரு நாள் அதிகமாயிடுச்சுனாலும் வேற ஒரு படத்துக்கு கிளம்பி போயிடுவாங்க. அப்படிப்பட்ட சூழ்நிலையில படத்தில் பேட்ச் ஒர்க்கு தான் செஞ்சு பல திரைப்படங்களை இயக்குனர்கள் ரசிகர்களுக்கு கொடுத்துருக்காங்க. அப்படி செல்வ பாரதி இயக்கத்தில் நடிகர் விஜய் நடித்த திரைப்படம் தான் நினைத்தேன் வந்தாய். இதில் இடம்பெற்றுள்ள வண்ண நிலவே என்ற பாடல்ல இன்னைக்கு வரைக்கும் ரசிகர்கள் ஃபேவரட்டாக இருக்குது. இந்த பாடல்ல நடிகை ரம்பா ஒரு சில காட்சிகளில் மட்டும்தான் நடிச்சிருந்தாராம். பல காட்சிகளில் ரம்பா நடிக்கவே இல்லை அப்படின்னு படத்தோட இயக்குனர் செல்வபாரதி ரசிகர்களுக்கு அதிர்ச்சியை கொடுத்துருக்காரு. ஆனால் அதில் முக்கியமான விஷயம் என்னன்னா, ரம்பா வந்து வேற ஒரு படத்தில் கமிட் ஆகிட்டானுங்க, கிளம்பிட்டாங்களாம். வேற வழி இல்லாமல் ரம்பா போட்டிருந்த ட்ரெஸ்ஸை மட்டும் வாங்கிட்டு வர சொன்னேன். அப்போ எனக்கு ரொம்பவே டென்ஷன் ஆயிடுச்சு. வேற வழி இல்லாமல் ஜூனியர் ஆர்டிஸ்ட்டை வச்சு தான் அந்த பாடலோட பல காட்சிகளை எடுத்ததா இயக்குனர் செல்வபாரதி சொல்லியிருக்காரு. கிட்டத்தட்ட நாற்பத்தஞ்சு ஷாட்டுகள் ஜூனியர் ஆர்டிஸ்ட்டை வச்சு தான் ரம்பா போல அந்த படத்தை படமாக்கினோம். இந்த ரகசியத்தை இன்ன வரைக்கும் எந்த ஒரு மேடையிலையும் பேட்டியிலும் சொன்னதே கிடையாது. ஆனால் இப்போதான் சொல்லியிருக்கேன். இதை தெரிஞ்சுக்கிட்ட ரசிகர்கள் ரம்பாவோட முகத்தை காட்டலனாலும் அவங்க தொடையை மட்டும் காட்டினீங்களே அப்படின்னு பல நாள் பார்த்து ரசித்தோம். கடைசியில் அது ரம்பா தொடையே கிடையாதுன்னு ரசிகர்கள் தங்களோட ஆதங்கத்தை கொட்டி தீக்குறாங்க.